நாம் வள்ளுவனை பார்த்ததே இல்லை, ஆனால் திருக்குறளை தினமும் படித்துக் கொண்டிருக்கிறோம். கம்பன் எப்படி இருப்பான் என்று நாம் அறிந்ததில்லை, ஆனால் ராமாயணத்தை பேசாத தமிழ் மேடைகள் இன்றைக்கும் இல்லை. கண்ணகியையும் இளங்கோவையும் நான் கண்டதே இல்லை, ஆனால் சிலம்பின் ஒளி நம் காதுகளில் இத்தனை நூற்றாண்டு கடந்தும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் ஒரு புத்தகம் நம்மை தாண்டியும் வாழக்கூடிய ஆயுள் நிறைந்தது. இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசர அவசிய காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அனுமதித்தீர்களா? அவர் சொன்னார், அனுமதித்தாதால் தானே அந்த தோட்டா எப்படி எந்த நிலைமைக்கு ஆளாகியது என்று என்னால் எழுத முடிந்தது. ஒரு வார்த்தையை உண்மையாக எழுதுவதற்கு ஒவ்வொரு எழுத்தாளனும் தன் உயிரையே அடகு வைக்கிறான் என்பதை வாசகர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேகத்தில் மின்சார அடுப்புக்குள்ளே தலையை விட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர்தான் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக எழுதுகிறார், மரணித்தல் என்பது ஒரு கலை, மரணித்தல் என்பது ஒரு கலை, மற்ற அனைத்தையும் போலவே நான் அதை மிகச் சிறப்பாக செய்கிறேன் என்று சொன்னார். அதை அப்படியே செய்துவிட்டார். ஒரு நல்ல எழுத்துக்காக தன்னையே தியாகம் செய்பவர்கள் தான் எழுத்தாளர்கள் என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பொதுவா புத்தகம் அப்படின்னா ஒரு எழுத்தாளர் உட்கார்ந்து எழுதுவாரு, அதை ஒரு பதிப்பகம் போடும், நம்ம வாங்கி படிப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மை அது இல்லை. ஒரு புத்தகம் எழுதுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு எழுத்தாளன் எழுதுகிற புத்தகத்திற்குள்ளும் அந்த எழுத்தாளனின் உயிர் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு புத்தகத்தை எழுதி முடிப்பதற்குள் ஒரு எழுத்தாளன் தன் ஜீவனில் கொஞ்சத்தை அந்த புத்தகத்தில் இழந்திருக்கிறான். நண்பர்களே, ஒவ்வொரு புத்தகத்திலும் அவன் ஆயுளின் ஒரு பகுதியை அவன் அர்ப்பணித்து இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், ஒரு வசனத்தை அவன் கட்டமைப்பதற்குள் ஒரு பிரசவ வேதனையை எழுத்தாளன் சந்திக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஸ்கார் வைல்டு அப்படின்னு ஒரு மிக பிரபலமான எழுத்தாளர் ஒரு நாள் காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாம எழுதிட்டே இருக்கிறார் அறைக்குள்ள. மத்தியான சாப்பாட்டுக்கு அவர் நண்பர் கூப்பிடுறார், வாப்பா சாப்பிட்டுட்டு அப்புறம் எழுது. சரின்னு சாப்பிட உட்கார்றார். இன்னைக்கு காலையில இருந்து எழுதிட்டே இருக்கிறியே, நிறைய எழுதி முடிச்சிட்டியோ? ஆமா, ஒரு கமா போட்டேன் அப்படின்னார். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு கமா போட்டிருக்கிறார். அசந்துட்டார் நண்பர். மத்தியானம் சாப்பிட்டுட்டு மறுபடி போய் ரூமுக்குள்ள உட்கார்ந்துட்டார். இரவு வரைக்கும் எழுதிக்கிட்டே இருக்கிறார். இரவு சாப்பாட்டுக்கு கூப்பிட்டார் நண்பர், என்னப்பா ரொம்ப நேரமா எழுதிக்கிட்டு இருந்த, இன்னொரு கமா போட்டியா அப்படின்னார். உடனே இவர் சொன்னார், இல்ல இல்ல, ஏற்கனவே போட்டிருந்த கமா அந்த இடத்துக்கு செட் ஆகாது, அதை அழிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னார். ஒரு சின்ன கமா ஒரு சின்ன முற்றுப்புள்ளி, ஒரு சின்ன ஆச்சரியக்குறியை உருவாக்குவதற்குள் அந்த எழுத்தாளன் படுகிற பாடு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ரொம்ப ஈஸியா வாசித்து தூக்கி போட்டு விட்டு போகிறோம். ஆனால் ஒரு நல்ல வார்த்தைக்காக அவர்கள் படுகிற பாடு. டேவிட் ஓவன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார். அந்த கட்டுரையில குண்டு துளைக்காத ஆடையிலே ஒரு தோட்டா பட்டால் அது எப்படி இருக்கும் என்று எழுத வேண்டும். அவர் யோசித்து யோசித்து பார்க்கிறார், வார்த்தை வரவில்லை. உடனே புக்கை மூடி வச்சுட்டு கிளம்பிட்டார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குண்டு துளைக்காத ஆடையை தயாரிக்கிற நிறுவனத்துக்கு போகிறார். அந்த நிறுவனம் தான் ஒபாமா அவர்களுக்கும் ஆடை தயாரித்து கொடுக்கிற ஒரு பெரிய நிறுவனம். நேரா போய் அந்த முதலாளிகிட்ட சொன்னார், இந்த அனுபவத்தை நான் உணர வேண்டும். நேரா அவர் கூப்பிட்டு வந்தார். அந்த குண்டு துளைக்காத ஆடையை அவருக்கு போட்டு விட்டார். நேர நிக்க வச்சு அந்த நிறுவனத்தின் முதலாளி கையில ஒரு துப்பாக்கி எடுத்து இவரை நெஞ்சிலே சுட்டார். நெஞ்சிலே பட்டு தெரித்த அந்த தோட்டாவை அவர் பார்த்து விட்டு எழுதினார், அந்த தோட்டா சப்பழிந்து போன காளான் மாதிரி இருந்தது என்று எழுதினார். இதை படித்து விட்டு நம்ம ஆ முத்துலிங்கம் அவருக்கு போன் போட்டு கேட்கிறார், எங்க நிஜமாவே உங்களை துப்பாக்கியால் சுடுவதற்கு நீங்கள் அனுமதித்தீர்களா? அவர் சொன்னார், அனுமதித்தாதால் தானே அந்த தோட்டா எப்படி எந்த நிலைமைக்கு ஆளாகியது என்று என்னால் எழுத முடிந்தது. ஒரு வார்த்தையை உண்மையாக எழுதுவதற்கு ஒவ்வொரு எழுத்தாளனும் தன் உயிரையே அடகு வைக்கிறான் என்பதை வாசகர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே கடலும் கிழவனும் என்கின்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியவர். அதற்காக நோபல் பரிசு வாங்கியவர். ஒரு வாசகம் சிக்கவில்லை என்றால், ஒரு நல்ல வார்த்தை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வாராம்? ஒரு துப்பாக்கி எடுத்து நெத்திக்கு நேர வச்சு பாதி விசையை அழுத்தி விடுவாராம். அது வெடிச்சிருமோங்கிற அதிர்ச்சியில இவருக்கு ஒரு புது வார்த்தை வந்துடும். உடனே உட்கார்ந்து எழுதுவார். இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை நல்ல வார்த்தையே சிக்கவில்லை. துப்பாக்கியை எடுத்து வாய்க்குள்ளே வைத்து அழுத்தினார். அழுத்திய அழுத்து அதிகமாக இருந்ததால் துப்பாக்கி தொண்டையிலே பாய்ந்து அவர் மரணம் அடைந்து போனார். ஒரு நல்ல வார்த்தைக்காக தன் உயிரையே தியாகம் செய்தவர்கள் எழுத்தாளர்கள் தான் இந்த உலகத்தில் என்பதை நாம் மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். நான் நினைப்பேன், எழுத்துக்குள்ளே மைத்துளியை வைத்துதான் அந்த எழுத்தாளன் எழுதுகிறான் என்று. இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு எழுத்தாளனும் கொஞ்சம் இரத்த துளிகளையும் கலந்துதான் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறான் என்பதை இந்த சம்பவத்தை படித்த போது நான் உணர்ந்து கொண்டேன். சில்வியா பிளாத் ஒரு அற்புதமான கவிஞர், பெண் கவிஞர். மரணத்தை பற்றி வித்தியாச வித்தியாசமாக எழுதியவர். மரணத்தின் ருசி பற்றி, தற்கொலையின் தீவிரம் பற்றி எழுதி கொண்டே இருந்தவர். இன்றைக்கும் கவிதை உலகிலே அவருக்கு ஒரு தனி பெயர் உண்டு.
தற்கொலை பற்றியே எழுதி கொண்டே இருந்த அந்த கவிஞர் பலமுறை தற்கொலைக்கு முயற்சி செய்தவர். ஒவ்வொரு முயற்சியையும் கவிதையாக்கியவர். ஒரு நாள் தீவிர தேடலின் வேகத்தில் மின்சார அடுப்புக்குள்ளே தலையை விட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர்தான் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக எழுதுகிறார், மரணித்தல் என்பது ஒரு கலை, மரணித்தல் என்பது ஒரு கலை, மற்ற அனைத்தையும் போலவே நான் அதை மிகச் சிறப்பாக செய்கிறேன் என்று சொன்னார். அதை அப்படியே செய்து விட்டார். ஒரு நல்ல எழுத்துக்காக தன்னையே தியாகம் செய்பவர்கள் தான் எழுத்தாளர்கள் என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் தன் உயிரையே அந்த பேனாவுக்குள்ளே உருக்கி உழவ விட்டிருக்கிறான் என்பதை நல்ல புத்தகத்தை நாம் வாசிக்கும் போது நம்மளால் உணர முடிகிறது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ரொம்ப எளிதா ஒரு புக்கு நம்ம நண்பர் போட்டாருன்னா அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு புக்கு இலவசமா கூட அப்படின்னு கேட்கிறோம். கேட்கிறோமா இல்லையா? எவ்வளவு கடினமாக உருவாக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை நமக்கு நெருங்கிய நண்பர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அதை இலவசமா வாங்குறோமே, இது மாதிரியான அயோக்கியத்தனம் உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா? இல்லைன்னா யார்ட்டையாவது இரவல் வாங்குவோம், திருப்பி தரவே மாட்டோம். இரவல் வாங்கிய புத்தகங்களை கொண்டே நூலகம் அமைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், திருப்பியே தரமாட்டாங்க. அது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு செயல். மறைந்து போன கவிஞன் நா முத்துக்குமார் தான் ஒரு வாசகம் எழுதினான். பொண்டாட்டி தாலிய வித்து புஸ்தகம் போட்டேன், விசிட்டிங் கார்டு மாதிரி வர்றவன் போறவனுக்கெல்லாம் ஓசியில கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று ரொம்ப சோகமாக அவன் பதிவு செய்தான். அப்படி ஒரு நிலையை நாம் ஒரு கவிஞனுக்கோ ஒரு எழுத்தாளனுக்கோ ஒருபோதும் உருவாக்கி விடக்கூடாது. முத்துலிங்கத்திட்டே அவர் நண்பர் கேட்கிறார், நீங்க நிறைய புத்தகம் எழுதுவீங்கல்ல, எனக்கு ஒண்ணு கொடுங்களேன் அப்படின்னார். அவர் சொன்னார், புத்தக கடையில கிடைக்குதே, போய் வாங்கிக்கோங்க. அன்னையிலிருந்து அந்த நண்பர் இவர்கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது இலவச புத்தகத்தை. முத்துலிங்கம் எழுதுகிறார், ஒரு குயவன் பானை வனைகிறார் என்றால் அவர்கிட்ட யாராவது போய் இலவசமா பானை கொடுன்னு கேட்பீங்களா? ஒரு ஓவியர் ஓவியம் வரைகிறார் என்றால் அவர் அதை யாருக்காவது இலவசமா தருவாரா? ஆனால் ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளன் பத்து வருடம் இருபது வருடம் அரும்பாடுபட்டு தன்னையே தேய்த்து கொண்டு ஒரு படைப்பை வெளியிடுகிறான் என்றால் கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் அதை இலவசமாக எதிர்பார்ப்பது என்ன நியாயம் என்று அவர் பதிவு செய்கிறார். உண்மையா இல்லையா? இதுக்கு நீங்க கைதட்டலாம். ஏன்னா நிறைய பேர் ஓசியில புக் வாங்குற மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இலவசத்தின் மேல் நமக்கு அப்படி ஒரு ஈடுபாடு உண்டு. புத்தகம் என்பது சாதாரணமான ஒரு பொருளா? எஸ் ராமகிருஷ்ணன் தான் ரொம்ப அழகா சொல்வார், உலகத்தில் எல்லா நாடுகளும் போர்க்கருவிகளுக்கு தடை விதித்ததே இல்லை. எந்த ஒரு நாடுமே போர்க்கருவிகளுக்கு தடை விதித்தது இல்லை, ஆனால் புத்தகங்களுக்குத்தான் தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். என்ன காரணம்? அணுகுண்டுகளை விட, பீரங்கிகளை விட வலிமை வாய்ந்தது புத்தகம் என்று உலக நாடுகள் உணர்ந்திருக்கிறார்கள்.
அதை நம்ம இலவசமா கேட்கிறோம். ஆ முத்துலிங்கம் சொல்லுகிறார், புலம் பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் ஒரு நாளும் புத்தகத்தை இலவசமாய் வாங்கவே மாட்டார்கள். ஏன் தெரியுமா? புத்தகத்தின் அருமை நம்மை விட அவர்களுக்குத்தான் அதிகமாக தெரியும். உலகத்தின் முதல் நூலகம் அலெக்சாந்திரியாவில் இருந்தது. உலகத்தின் முதல் நூலகம் அலெக்சாந்திரியாவில் இருந்தது. சீசரின் எகிப்திய படைப்பிடி படை படையெடுப்பிலே அந்த நூலகம் எரிந்து சாம்பலாக்கப்பட்டது. அமெரிக்காவிலே லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்று ஒரு மிகப்பெரிய நூலகம் இருந்தது. பிரிட்டிஷ் படையெடுப்பின் போது அந்நியர்களால் அந்த நூலகம் எரித்து சாம்பலாக்கப்பட்டது. உலகத்தின் மிகப்பெரிய நூலகங்கள் எல்லாம் அந்நிய நாட்டின் படையெடுப்பால் அழிந்து போனவை. ஆனால் ஒரு அரசாங்கம் தன் சொந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தை, அதிலே இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழாயிரம் நூல்களை தானே எரித்து சாம்பலாக்கிய வரலாறு இலங்கையில் மட்டும்தான் நடந்தது, வேறு எங்கேயுமே நடக்கவில்லை என்று அவர் பதிவு செய்கிறார். அதனால்தான் புலம் பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் யாரும் இலவசமாக புத்தகத்தை வாங்குவதில்லை, காசு கொடுத்து வாங்குகிறார்கள். ஏனென்றால் புத்தகத்தின் அருமை அவர்களுக்குத்தான் தெரியும். ஒரு புத்தகத்தின் இழப்பின் வலி அவர்களால் தான் உணர முடியும். நம்மால் உணர முடியாததால் தான் என்னவோ புத்தகத்தை ரொம்ப இலவசமாகவும் புத்தகம் என்றால் ஒரு அலட்சிய மனப்பான்மையோடும் நான் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு புத்தகத்தை எழுதியவன் மாண்டு போவான், புத்தகத்தை படித்தவன் மாண்டு போவான். ஆனால் ஒரு நாளும் புத்தகம் மரித்து போனதே இல்லை நண்பர்களே. அது ஆண்டாண்டு காலம் வாழ்ந்து கொண்டே இருக்கும், அடுத்தடுத்த தலைமுறைகளை வாழ்வித்துக் கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு புத்தகத்தின் மிகப்பெரிய சிறப்பு. புத்தகம் என்பது கடவுள் போல, அதற்கு முடிவே கிடையாது. நாம் வள்ளுவனை பார்த்ததே இல்லை, ஆனால் திருக்குறளை தினமும் படித்துக் கொண்டிருக்கிறோம். கம்பன் எப்படி இருப்பான் என்று நாம் அறிந்ததில்லை, ஆனால் ராமாயணத்தை பேசாத தமிழ் மேடைகள் இன்றைக்கும் இல்லை. கண்ணகியையும் இளங்கோவையும் நான் கண்டதே இல்லை, ஆனால் சிலம்பின் ஒலி நம் காதுகளில் இத்தனை நூற்றாண்டு கடந்தும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் ஒரு புத்தகம் நம்மை தாண்டியும் வாழக்கூடிய ஆயுள் நிறைந்தது. இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசர அவசிய காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புத்தகம் என்பது அழியாத மூலிகை செடியை போன்றது. அது மனக்காயங்களுக்கு மருந்து போடுகின்ற வல்லமை பெற்றது. கடந்த காலத்தை நிகழ்காலத்தில் காட்டக்கூடிய ஒரு அதிசய கண்ணாடி தான் புத்தகம். எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு குருவை போல வழிநடத்தி செல்லுகின்ற வல்லமை ஒவ்வொரு புத்தகத்திற்கும் உண்டு. முத்துலிங்கம் தி ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு கதையை பற்றி சொல்லுவார். காண்டாமணின்னு அந்த கதைக்கு பேர். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. காண்டாமணி.
ஒரு மெஸ் நடத்துவாருங்க ஒருத்தர். இந்த மெஸ் நடத்தும் போது சாம்பார் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுல ஒரு குட்டி பாம்பு விழுந்து செத்து போயிடும். இதை பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு வயதான கணவருக்கு பரிமாறிடுவாங்க. அவர் சாப்பிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் இந்த பாம்பை பார்ப்பாங்க, சாம்பாரை கீழே கொட்டிடுவாங்க. இப்ப அந்த மெஸ் ஓனருக்கு ரொம்ப பதட்டமாயிரும். ஐயோ, பாம்பு விழுந்த சாம்பார் அந்த கிழவன் சாப்பிட்டு போயிட்டாரு, ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மெஸ்ஸு பேரு கெட்டு போயிருமே, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமேன்னு பயந்து போய் கடவுள்கிட்ட போய் வேண்டுவார். நம்ம எப்ப குற்றம் செஞ்சாலும் கடவுள்கிட்ட போய் வேண்டுவோம் இல்லையா? கடவுள்கிட்ட போய் வேண்டுவார். கடவுளே, இந்த தப்புல இருந்து நான் எப்படியா தப்பிச்சிட்டேன்னா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம போயிடுச்சுன்னா உனக்கு நான் ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி போடுறேன். காண்டாமணி தெரியும் இல்லையா? பெரிய பெல், கோயில்ல போடுற பெரிய பெல், உனக்கு காண்டாமணி வாங்கி போடுறேன்னு வேண்டிக்குவார். மறுநாள் அந்த கிழவன் செத்து போயிடுவார். ஆனா இந்த சாம்பாரால தான் செத்து போனாருன்னு யாருக்கும் தெரியாது. வயதானவர் ஏதோ நோயில செத்துட்டாருன்னு நினைச்சுக்குவாங்க. இவர் தப்பிச்சிருவார். இவருக்கு ரொம்ப நிம்மதியாயிரும், அப்பா தப்பிச்சிட்டோண்டான்ட்டு சொன்ன வாக்க காப்பாத்தணும் இல்லையா? அதனால ஒரு பெரிய காண்டாமணியை வாங்கி கோயில்ல போட்டுருவார். போட்டுட்டு வந்த உடனே இந்த குற்றத்திலிருந்து நாம் தப்பி விட்டோம்னு அவர் நினைப்பார். ஆனா மறுநாளிலிருந்து காலை பூஜையின் போதும் மதிய பூஜையின் போதும் மாலை பூஜையின் போதும் அந்த மணி அடிக்கப்படும் போதெல்லாம் அவருடைய மனசாட்சி அவரை குத்திக் கொண்டே இருக்கும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.